அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா இவர்கள் அறிவிக்கக்கூடிய பின்னொரு ஹதீஸ் ஜாமி திருமதியிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஹரஜ மினல் ஹலாயி கால குஃப்ரானக். நபி அவர்கள் கழிவறையிலிருந்து, ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வந்தால் குஃப்ரானக என்ற துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஜாமி திர்மிதி, அபூதாவூத் போன்ற நூல்களில் இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒற்றை வார்த்தையில மன்னிப்பு தேடக்கூடிய இந்த துவாவை ஏன் ரசூல்லா கழிவறைக்கு போயிட்டு வந்த பின்னாடி கேட்கணும்? காரணம் என்ன? முஹத்திஸீன்கள் இதை ஆய்வு செய்து ரெண்டு விளக்கங்களை சொல்லி தர்றாங்க. ஒரு விளக்கம் என்ன? நபி அவர்கள் எப்போதுமே அல்லாஹ்வுடைய நினைவிலேயே திக்ர் செஞ்சுட்டே இருப்பாங்க. திக்ர் செஞ்சுட்டே இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்கு போகும் பொழுது அங்க இருந்துகிட்டு அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடாது, அது தவறு அது. அதனால ஒரு சில நிமிடங்கள் அல்லாஹ்வுடைய நினைவு இல்லாம இருந்துட்டோமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, உஃப்ரானக்க, உன்னிடம் நான் மன்னிப்பை வேண்டுகின்றேன் என்று அவர்கள் துவா செய்தார்கள். பொதுவுல சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துல போகும் பொழுதே இப்படி ஜாலியா சொல்லிட்டே போவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் ஃபாத்திர்ல சொல்லி காட்டுறான், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன, கவலையை எங்களை விட்டு போக்கி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்லிட்டு தான் உள்ள போவாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் எல்லோருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்கி தருவானாக. நமக்கு, நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இப்ப சொர்க்கவாசிகளுக்கு எந்த கவலையும் இருக்காது. இப்ப நபி அவர்கள் சொல்லும் பொழுது சொர்க்கவாசிகளும் கவலைப்படுவாங்களாம். கேட்க தெரியுமா? சும்மா சில பொழுதுகள் இந்த உலகத்தில் இருந்திருப்போம்.
அப்படி இருக்கும்போது சுப்ஹானல்லாஹ் சொல்லலையே, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலையே, அல்லாஹ் அக்பர் சொல்லலையே, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலையே, நபியின் மீது சலாத் சொல்லலையே, இந்த நேரம் வீணா கழிஞ்சிட்ட, பயனுள்ளதா கழிச்சிருந்தோம்னா, இந்த மாதிரி திக்ருகளை சலாத்துக்களை சொல்லி கழிச்சிருந்தா சொர்க்கத்துல ஒரு உயர்வான அந்தஸ்து கிடைச்சிருக்குமே என்று சொர்க்கவாசிகள் கவலைப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். சொர்க்கத்துல போய் சொர்க்கவாசி கவலைப்படக்கூடிய ஒரு நிலைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உலகத்திலேயே அல்லாஹ்வை நினைவு கூறாம அந்த ஹலால இருந்த கழிவறையில இருந்த நேரங்கள் கழிஞ்சு போச்சுன்னு சொல்லி யா அல்லாஹ் உன்கிட்ட மன்னிப்பை கேட்கிறேன்னு துவா செய்தார்கள் என்னும் ஹதீஸங்கள் இவர் வழக்கம் சொல்லுவாங்க. இன்னொரு விளக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ் நம்ம மீது செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம், சோறை நம்ம நல்லா பற்களால மெண்டு நாக்குல ருசி பார்த்து தொண்டை வழி அழகா இறங்குது, இதமான சூடு, எவ்வளோ சுகமா வந்து அதெல்லாம் அனுபவிக்கிறோம். அதுக்கு பின்னாடி வயிற்றுக்குள்ள போன பின்னாடி இறப்பையில சத்து வேற கழிவு வேற எல்லாம் உள்ள போய் பிரிக்கப்பட்டு நமக்கு தேவையான கலோரி மட்டும் உள்ள அல்லாஹு தாலா தடிபட வச்சு கழிவுகளை மட்டும் வெளியாக்கிறோம். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய உபகாரம். நம்ம வந்து எப்போ தெரியுமா இறங்குவோம்? ஜிஹெச்சுக்கு போனா தெரியும். சில பேருக்கு ஓட்டை போட்டு உணவுகள்லாம் போகும். அது உப்பா இருக்கா உரப்பா இருக்கா எதுவுமே தெரியாது, உள்ள போகும். கழிவுகளை டீப் வழியா மிஷின் வச்சு எடுக்கும் பொழுது அதனுடைய வேதனைகள் இருக்க அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தாலையும் நம்முடைய சந்ததிகளையும் இந்த நோய் நொடியுடைய சிரமங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து அருள வேண்டும், பாதுகாத்து அருள் புரிவானாக. அப்போதான் நம்மளுடைய அல்லாஹ் நமக்கு எவ்வளோ பெரிய நியமதி செஞ்சிருக்கான் அப்படிங்கிற உணர முடியும். நபி அவர்கள் வந்து எதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க? ஹலாவுக்கு போயிட்டு வந்து கழிவறைக்கு போயிட்டு வந்து அல்லாஹு தாலா ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கான். சாப்பிட்ட உணவை செரிமான ஆக்க வச்சு கழிவு வேற சத்து வேறன்னு பிரிச்சு தேவையானதை உள்ள வச்சுட்டு தேவையற்றதை வெளியாக்கியிருக்கான். இது அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பேருபகாரம். இந்த உபகாரத்துக்கு நாம வாழ்நாள் ஃபுல்லா வந்து நன்மை செஞ்சாலும் அவன் செஞ்ச இந்த ஒரு நியாமத்துக்கு ஈடாகாதுங்க.
அதனால்தான் நபி அவர்கள், யா அல்லாஹ், நீ செஞ்ச இந்த உபகாரத்துக்கு நாங்க பிரதி உபகாரம் செய்ய முடியல, தகுந்த அளவுக்கு உன்னை புகழ முடியல, யா அல்லாஹ் இந்த பாவத்தை வேண்ட பாவத்தை மன்னிச்சிரு, உன்னுடைய நியமத்துக்கு சரிநிகரா என்னால எதுவும் செய்ய முடியல, என் பாவத்தை மன்னிச்சிரு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் துஆ செய்ததாக முஹத்தீஸுங்கள் இப்படி ஒரு விளக்கத்தை சொல்லி காட்டுவார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் வாழும் காலமெல்லாம் அவனிடத்தில் பாவமன்னிப்பு தேடி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கியால் புரிவானாக. அதே போல அவன் செய்த நியமத்துகளை உணர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாகவும் அல்ல அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கியால் புரிவானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய நீண்ட ஆயுளிலே, உடல் ஆரோக்கியத்திலே, பொருளாதாரத்திலே, மகிழ்ச்சியான வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்வானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நபி அவர்கள் கேட்ட எல்லா அருள்வாக்கிகளையும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.